Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான மேத்தி மட்டர் மலாய் கறி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும். புலோ வெரைட்டிஸோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ரிச்சாக க்ரீமியான இந்த மேத்தி மட்டர் மலாய் கறியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மேத்தி மட்டர் மலாய் கறி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கட்டை அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்து வச்சிருக்கேன். இதுல இருக்கிற இலையை மட்டும் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி பொடியா நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, கீரையை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வந்து நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதோடவே மூணு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு முந்திரி பருப்பு சப்போஸ் அரைபடலைன்னா நீங்க தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சின்னதா ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆன உடனே இதோடவே ஒரு கையளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாங்க. நான் ஃப்ரோசன் பட்டாணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்தும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. காஞ்ச பட்டாணி சேர்த்துறதை விட பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க. பட்டாணியை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. சைடெல்லாம் ஆயில் செப்பரேட் ஆகி வரணும், அந்த அளவு கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் போல நல்லா கலந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கீரையையும் நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கீரையை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கீரை நல்லா சுருங்கி நல்லா சுருண்டு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கீரையை பாருங்க, நல்லா வதக்கிட்டேன். நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்டோட சேர்த்து கீரையை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா வதக்கிட்டேன். இப்ப இந்த அளவுக்கு கீரையை நல்லா சுருள வதக்கிட்டு இதோடவே முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் சேர்த்திருக்கேன். நீங்க காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். நம்ம மேத்தி மட்டர் மலாய் கறி செய்யறனால மலாய் கறிக்கு நம்ம இன்னைக்கு க்ரீம் எதுவும் சேர்க்காம பால் சேர்த்து தான் செய்யறோங்க. இதுவே நல்ல ரிச்சாகவும் நல்ல க்ரீமியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் அலசி முக்கால் கப் நம்ம கறிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம கீரையும் நல்லா சாஃப்டாக வேகணும், பட்டாணியும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்துட்டு இருக்கேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. மூடியெல்லாம் போட்டு வைக்க வேண்டாம். நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு வச்சுட்டோம்னா கீரையோட கலர் மாறிடும். இப்ப நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நம்மளோட கறி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சு ஆயில் எல்லாம் நல்லா வெளியே வந்திருக்கு பாருங்க. அவ்வளவுதான், நம்மளோட மேத்தி மட்டர் மலாய் கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சில ரெடி பண்ணீங்கன்னா சப்பாத்தியோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். அவ்வளவுதான், இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, இறக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டியான மேத்தி மட்டர் மலாய் கறி செம்ம டேஸ்டா சூப்பரா ரிச்சா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஃப்ரெஷ் கிரீம் எதுவுமே சேர்க்காம மலாய் எதுவுமே சேர்க்காம செம்ம டேஸ்டியான இந்த மேத்தி மட்டர் மலாய் கறியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். சப்பாத்தியோடவும் பூரியோடவும் புலவு வெரைட்டிஸோடவும் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. வெந்தயக்கீரையே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.